வணக்கம் மக்களே. நாங்கள் இந்த ஆஃபீஸ் எதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தோம்னு கேட்டிங்கன்னா, காரே இல்லாதவங்க கார் வாங்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம்.
மண்ணிலே ஈரமுண்டு,
ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
முள்காட்டில் பூவும் உண்டு,
உங்களுடைய ஆதரவுனால தான் நாங்கள் வந்து இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலேருந்து 480 கார்
நம்பினால் நாளை உண்டு.
நாங்கள் காலையில் கடவுளை வேண்டுறதே எல்லாத்துக்கும் கார் கொடுக்கணுங்கிறது தான் நாங்கள் கடவுளை வேண்டுறோம். எல்லாருமே கார் வேணும். ஒவ்வொரு வீடு வீடு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்கும்.
கைத்தாங்க ஜீவனுண்டு.
ரிஸ்கே இல்லாமல் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் viswa cars வாங்க. Welcome to Viswa Cars, Viswa Cars, Viswa Cars.
மக்களை, நம்ம கோயம்புத்தூர் இருகூரில் அமைஞ்சக்கூடிய viswa cars தேடி வந்துருக்காங்க. பாருங்கள், எம்ஜிஆர் பாட்டெலாம் போட்டுக்கிறாங்க. நம்ம வர நேரத்தில் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்க மாட்டேங்குது. என்ன 4 கார் தான் வச்சுருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
Viswa Carsங்களா?
ஆமாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
Viswa Cars பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜ் பார்த்து வந்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
4 கார் தான் வச்சுருக்கீங்க. இவ்வளோ தான் இருக்குங்களா?
அண்ணா, இது முன்னாடி நிற்கிறது 4 காரை பார்த்து நம்ம எடை போடாதீங்கண்ணா. பின்னாடி 40 கார் நிற்கிதுண்ணா.
40 கார் இருக்குங்களா?
ஆமாண்ணா, இது சும்மா ட்ரைலர் தான்ண்ணா. பின்னாடி மெயின் பிக்சர் பின்னாடி இருக்குதுண்ணா.
சூப்பர்ண்ணா. மக்களே பார்த்தீங்க அப்படின்னா Viswa Carsங்க கோயம்புத்தூர் இருகூரில் தான் அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி 4 கார் வச்சுருக்காங்க, முன்னாடி 40 கார் இருக்குங்களாம்மா. வாங்க என்னென்னு பார்த்துடலாம்.
நான் பார்த்தீங்களா 40 கார் இருக்குது, முன்னாடி 4 கார் மட்டும் தானே சொன்னீங்க.
என்னண்ணா இவ்வளோ இவ்வளோ கார் இருக்குண்ணா உள்ளுக்குள்ளே?
ஆமாண்ணா, 40 கார் இருக்குதுண்ணா. பாருங்கண்ணா, ஃபஸ்ட்டு வண்டி சாண்ட்ரோ நிற்கிது பாருங்க, 2,30,000 ரூபாண்ணா.
எவ்வளோண்ணா பட்ஜெட்டு? 2,30,000.
ஆமாண்ணா, இது பாருங்க 1,85,000 ரூபா தான் வேகனரு.
சூப்பர்ண்ணா.
2019 மாடல்னா சூப்பராக லேட்டஸ்ட் வண்டினா ஸ்விஃப்ட் இது.
ரெட் கலர்.
5,25,000 ரூபா மட்டும்தாண்ணா இந்த வண்டி.
ஸோ எல்லா பட்ஜெட்லையும் கார் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லா பட்ஜெட்லையும் நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட, சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குண்ணா. 2017னா கரூர் நம்பரு, சிங்கிள் ஓனர்னா ஸ்கோடா ரேபிட்டுங்கண்ணா. ரன்னிங் நம்பரில் தரமான ஒரு ஆடி காருண்ணா. ஆனால் i20னா கோயம்புத்தூர் நம்பரு, டீசல் வேரியண்ட்டு, அருமையான வண்டிண்ணா. நான் 3 ரூபா பட்ஜெட்டில் நம்மகிட்ட 7 சீட்டர் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு 2 வண்டி இருக்குதுண்ணா. 2 வண்டியுமே ஃபேன்சி நம்பரில் ஸ்கார்பியோ நம்மகிட்ட 2 வண்டி இருக்குது. ஆனால் மாருதி, ஹுண்டாயி, ஹோண்டா மட்டும் இல்லைண்ணா, நம்மகிட்ட ஜெர்மன் வண்டி 2023 மாடல் வோல்க்ஸ்வேகன் டைகன் கூட நம்மகிட்ட இருக்குதுண்ணா. ஆனால் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் இல்லைண்ணா, நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக் வண்டியும் கூட ஒரு 5 வண்டி இருக்குண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா இது 2019 கோயம்புத்தூர் வண்டிங்கண்ணா. இந்த சந்து புந்துக்குள்ளுக்குள்ள கீர் மாற்றி போட்டி போக வேண்டிய வேலையே இல்லைண்ணா, ஆட்டோமேட்டிக்கில் ஜம்முன்னு போகலாண்ணா. நான் ஆல்டோ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4-5 வண்டி இருக்குண்ணா. அதான் ப்ளூ கலர் வண்டி, அதான் மெரூன் கலர் வண்டி. பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலை 1,90,000 ரூபா கேட்குறேன். ஆனால் நேரில் வந்தீங்கன்னா 10,000 20,000 குறைச்சே கொடுக்குறேண்ணா. பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10 latest வண்டினா கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டியும் கூட இது இருக்குதுண்ணா நம்மகிட்ட. ஆனால் இன்றைக்கி காலேஜ் பசங்க ரொம்ப விரும்புகிற மாதிரி கலர் பார்த்தீங்களா எப்படி மஞ்சள் கலரில் இருக்குதுன்னு. ஸ்கோடா விஆர்எஸ்ங்க வண்டி சூப்பராக இருக்குங்க. நான் வின்டேஜ் வெஹிக்கிள் அம்பாஸ்டர் முதலுங்க ஆமணி வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குதுண்ணா.
நான் வண்டி விற்கிறத மட்டும் எங்களுடைய நோக்கம் இல்லைண்ணா. வண்டி விற்றதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் தான் எல்லா கஸ்டமருமே யோசிக்கிறாங்கண்ணா. டாக்குமெண்டேஷனில் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா. அது ஃபாலோ கரெக்டாக இருக்குண்ணா. இன்சூரன்ஸு அதே மாதிரி நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம். ஃபாஸ்டேக் இஷ்யூ பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா. லோன் முதல் கொண்டு எல்லாமே இருக்கணும். நம்ம used cars வாங்கணுன்னாவே நம்ம மக்களுக்கு பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதாவது ஒரு வண்டி வாங்கணும்னா அது வந்து ஆக்சிடென்ட் வண்டியாக இருக்குமா அல்லது சர்வீஸ் கரெக்டாக இருக்குமாங்கிற சொல்லி பல யூகத்தில் யோசிக்கிறாங்க. அது தேவையே இல்லை. ரிஸ்க் இல்லாமல் கார் வாங்கணுன்னா நீங்கள் Viswa Cars-க்கு தான் வரணும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது என்ன தெரியுங்களா, ஒரு காரோட ஹெல்த் ரிப்போர்ட்டு. எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஒவ்வொரு காரோடையும் ஹெல்த் ரிப்போர்ட் இது. இந்த ஹெல்த் ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, அந்த காரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதை நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஒரு கார் வாங்கினா நாங்கள் எப்படி வாங்குவோமோ அந்த மாதிரி அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹெல்த் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு கார்லையும் இதை வச்சுருக்கிறோம். நாங்கள் இந்த ஆஃபீஸ் எதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தோன்னு கேட்டிங்கன்னா, காரே இல்லாதவங்க கார் வாங்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம். ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம்னா அந்த ஒரு கஷ்டத்துலேருந்து தான் நாங்கள் மேலே வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே கார் வாங்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்பட்டுருக்குறோம். உங்களுடைய ஆதரவுனால தான் நாங்கள் வந்து இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலேருந்து 480 கார் தரமான முறையில் நாங்கள் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து அந்த நல்லபடியாக உங்களுக்கு நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி மேலும் மேலும் நாங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நாங்கள் சர்வீஸ் பண்ணணும், நாங்களும் நல்லா இருக்கணும். எல்லாத்து வீட்லேயும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கார் நிற்கணும்னு நினைக்கிறதே வந்து நாங்களை காலையில் கடவுளை வேண்டுறதே எல்லாத்துக்கும் கார் கொடுக்கணுங்கிறது தான் நாங்கள் கடவுளை வேண்டுறோம். எல்லாருமே கார் வேணும். ஒவ்வொரு வீடு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். ரிஸ்கே இல்லாமல் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Viswa Cars வாங்க, சரிங்களா? எங்களுடைய ஆதரவு என்றைக்கும் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய ஆதரவு எப்பவுமே எங்களுக்கும் வேணும். Welcome to Viswa Cars.
வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களை, இந்தியா மற்றும் உலக மக்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லங்க இருகூர் தான் வந்துருக்குங்க. இருகூர் எதுக்கு வந்துருக்குங்க கேட்குறீங்களா? பாருங்க, இத்தனை கார் நிப்பாட்டி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருகூரில் இருக்கக்கூடிய Viswa Cars தான் வந்துருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 கார் தான் இருந்துச்சு. ஏகப்பட்ட கார் இருக்குது. நம்மளோட Viswa Cars பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம அண்ணா வெயிட் பண்ணிட்டு அவர்கிட்ட கேட்டலாங்க. அண்ணா வாங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
நான் வாங்கண்ணா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கிறேண்ணா. வாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூரில் நம்முடைய Viswa Cars வந்துருக்குறாங்கண்ணா.
அண்ணா, நம்மளது வந்து இருகூரில் Viswa Cars-ன்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கிறோண்ணா.
ஓகேண்ணா.
சிங்காநல்லூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒண்டிப்புதூர் தாண்டோன்னா மேம்பாலம் தாண்டி வந்தீங்கன்னா மிராஜ் தேட்டர் தாண்டோன்னு KFC இருக்கும்.
ஓகேண்ணா.
அந்த KFCலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் நம்ம மெயின்லேயே ஜின்னிங் ஃபேக்ட்ரி ரோட்டில் வச்சுருக்கிறோன்னா Viswa Cars.
Super.
சூலூர்லேருந்து வந்தீங்கனாலும் KFC தான் நம்மளுக்கு லேண்ட்மார்க்னா LNT bypass. அந்த LNT bypass Palakkad bypass தாண்டோன்னா ரைட்டில் உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட் ரைட் உள்ளே வந்தால் மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஓகேண்ணா.
அதே சின்னியம்பாளையத்தில் நம்ம அவனாசி ரோட்லேருந்து வரலாங்க.
ஓகே.
சின்னியம்பாளையத்துலேருந்து வந்தீங்கனாலும் நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான். நம்ம அதுவும் மெயினில் தான் இருக்குது. அதாவது 3 பக்கத்துக்கும் நமக்கு சென்டராக நம்ம Viswa Cars இருக்குண்ணா.
சென்ட்ரல் Viswa Cars வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா,
ஏகப்பட்ட கார் வச்சுருக்கீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்சல்டிங் இருக்குண்ணா. மக்கள் வந்து வீடியோ பார்த்து தான் இருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டா பேஜில் போட்டு கலக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்மகிட்ட எதுக்காக கார் வாங்கணுங்க, அது சொல்லுங்கள்.
அண்ணா, அதாவது நாங்கள் வந்து எல்லாருமே கார் வாங்கணும்னு நினைக்கிறோம். சில பேர் மட்டும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, பல பேர் வாங்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பாக
இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி யூஸ் பண்ணுற பட்ஜெட்லேருந்து, அதாவது நாங்கள் 1 லேக் பட்ஜெட்லேருந்து நாங்கள் வண்டி வச்சுருக்கிறோம்.
1 லட்ச ரூபா தான் இருக்குது.
1 லட்ச ரூபா முதல் கொண்டு நாங்கள் வண்டி வச்சுருக்கிறோம். ஆனால் 1 லட்ச ரூபாயிலேருந்து 25 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் எங்கிட்ட கார் இருக்குண்ணா.
ஸோ லோ பட்ஜெட்லேருந்து ப்ரீமியம் கார் வரைக்கும் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, 1 லட்ச ரூபாயிலேருந்து 30 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட ப்ரீமியம் செக்மெண்ட் வரைக்கும் கார் இருக்குண்ணா.
சூப்பர். ஆல் ஓவர் லோன் பண்ணி தரீங்களாண்ணா?
ஆனால் பண்ணித்தரேண்ணா. தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நாங்கள் நல்லபடியாக லோன் பண்ணி கொடுக்குறோம். வண்டி எங்ககிட்ட தரமாக இருக்கும்ண்ணா.
தரமாக இருக்கும்.
எங்கள் வீட்டுக்கு ஒரு வண்டி வாங்கினா நாங்கள் எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நாங்கள் ஒவ்வொன்றையும் வண்டி செக் பண்ணி தான் நம்ம ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
சூப்பர். எத்தனை வருஷமாக இதே ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
ஆனால் நாங்கள் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே,
ஆனால் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 வருஷமாக தான் போட்டிருக்கிறோம்.
5 வருஷமாக இதே இடத்துல இருக்கீங்க.
ஆமாண்ணா, இதே இடத்துல தான் இருக்கிறோம்.
ஆனால் நம்ம Viswa Cars பார்த்தீங்கன்னா தரமான கார் அழகாக வச்சுருக்கீங்கன்னா நம்மகிட்ட வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்குங்களா?
ஆனால் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்சும் இருக்குங்கண்ணா, பர்ச்சேஸ் சேலும் இருக்குது, பார்க்கிங் சேலும் இருக்குண்ணா, எல்லாமே இருக்குண்ணா.
எல்லா ஆப்ஷனும் வச்சுருக்கீங்க. சூப்பர். இப்போ வந்து ஃபைனான்ஸ் அந்த மாதிரி பண்ணி தரீங்க?
ஆனால் ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு சிவில் டிஃபால்ட் இருந்தாலுமேனா நம்ம ஸ்பாட் லோன் பண்ணி தரோண்ணா.
ஸ்பாட் லோன் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, பேங்கிங் லோன் பண்ணி தரோம், லோக்கல் ஃபினான்ஸ்லேயும் நம்ம லோன் பண்ணி தரோண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலுமே நம்ம லோன் நல்லபடியாக பண்ணி கொடுத்துறோம்.
ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணி தரீங்க, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரீங்க, ஸ்பாட் லோன் பண்ணி தரீங்க.
ஆமாண்ணா,
அது மட்டுமே சிபில் டிஃபால்ட் இருந்தாலுமே பண்ணி தரீங்க.
சிவில் டிஃபால்ட் இருந்தாலும் நம்ம உடனே நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா. ஓகே மக்களே, Viswa Cars பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கார் இருக்குங்க. 1 லட்ச ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு காரை பார்க்க போகிறோம். சிபில் டிஃபால்ட் இருந்தாலுமே லோன் பண்ணி தராங்க. மிஸ் பண்ணிடுறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 2013 கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர்னா.
லோக்கல் நம்பரே கொண்டு வைக்கணும். ப்ரைஸ் எவ்வளோங்க?
அண்ணா 2,75,000 மட்டும்தாண்ணா ஆகுது. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுண்ணா. நீங்கள் வந்து வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி திருப்தியாக இருந்ததுன்னா ப்ரைஸை நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு உண்டான வண்டி தான். இது i20 sports model 2016 petrol வேரியண்ட்னா kilometre பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓடின வண்டி, 36,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த விலையில யாருமே எங்கேயுமே வண்டி கொடுக்க முடியாதுங்க. 4,95,000 ரூபாய்க்கு நாங்கள் இந்த வண்டியை கொடுக்குறோங்க. 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வண்டி தொலாவிட்டு இருக்கிறீங்களா? இந்த ஸ்விஃப்ட் பாருங்கள், 2016 மாடலு, லோ மைலேஜ், வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். வந்து வண்டியை பாருங்கள். நமக்கு ஜெர்மன் வெஹிக்கில் பிடிச்ச வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்டுங்க, 2017 மாடல்ண்ணா. ஆனால் வந்து வண்டி மட்டும் பார்க்காதீங்கன்னா உள்ள இன்டீரியரும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் பாருங்கண்ணா, எவ்வளோ சூப்பராக இருக்குது அலாய்ஸு. இன்டீரியர் பாருங்கள்.
செம்மையாக இருக்க மாட்டிருக்கு.
இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் தானே இந்த வண்டி ஓடி இருக்குது.
நீட்டாக ஜம்முன்னு இருக்குங்க.
இந்த வண்டி கேட்குற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6.75 லட்ச ரூபா தானே. வண்டி தரமாக இருக்கும், கத்தி மாதிரி இருக்குண்ணா. நீங்கள் வந்து முதல் வண்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்கண்ணா. 2016 மாடல் மாருதி சியாஸ் ZDI ப்ளஸ்ண்ணா. ப்ரௌன் கலர், சாக்லேட் ப்ரௌன் கலரில் இருக்குண்ணா. 2016ண்ணா இது.
நான் லோக்கல் நம்பருக்குண்ணா டீசல் வண்டினா நல்ல மைலேஜ் கொடுக்குமா?
ஆமாண்ணா, இது கோயம்புத்தூர் நம்பர்னா லோக்கல் நம்பர் தான். நல்ல மைலேஜ் கிடைக்குன்னா டீசல் வண்டி தான். நம்ம கேட்குற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா மட்டும்தாண்ணா நம்ம கேட்குறோம். நான் ஆல்டோ 800னா 2014 மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்கண்ணா. கிலோமீட்டர் கம்மியாக தானே ஓடி இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா தானே. ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுன்னா விலை வந்து அனுசரித்து நம்ம கொடுத்துடலாம்ண்ணா. வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கட்டும். எல்லா வண்டியுமே நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தானே, ஃபிக்ஸடு ப்ரைஸ் எதுவுமே கிடையாதுண்ணா.
ஓகே
அண்ணா 3,45,000 ரூபா பட்ஜெட்டில் இந்த வண்டி நிசான் மைக்ரோனா 2017 மாடல் single ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா வண்டி இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுன்னா நம்ம விலையை அனுசரித்து கண்டிப்பாக கொடுத்துடலாம்ண்ணா. 110 BHP Renault டஸ்டர்னா 3,55,000 ரூபா கண்டிஷனில் இந்த வண்டி நம்மகிட்ட இருக்குண்ணா. நான் இத்தனை நேரம் நீங்கள் பார்த்த வண்டி எல்லாமே பெட்ரோலு டீசல் எல்லா வண்டியும் தான் பார்த்தீங்க. இது பெட்ரோல் வித்து சிஎன்ஜியோடு இருக்குண்ணா. அதாவது பெட்ரோல் மைலேஜை விட 10 கிலோமீட்டர் ஜாஸ்தியாக கிடைக்குண்ணா. 2019 டியாகோண்ணா. அண்ணா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணா. விலை பார்த்தீங்கன்னா 4,35,000 ரூபா தாண்ணா. நான் 2014 மாடல்னா ஸ்கோடா ஃபேபியானா டீசல் வேரியண்ட்டில் 2,65,000 ரூபா தானே விலை கேட்குது. நான் லக்ஸரி வண்டி தொலாவிட்டு இருக்கிறீங்களா? 2013 மாடல்னா 3,000 ரூபா பட்ஜெட்டில் பெட்ரோல் வண்டினா லக்ஸரினா அப்படி இருக்குன்னா இந்த வண்டி. அண்ணா 3 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் தொலாவிட்டு இருக்கிறீங்களா? லோ மைலேஜ் ஓட்டின வண்டினா தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாது. வெறும் 32,000 கிலோமீட்டர் ஓட்டின வண்டினா 3 லட்ச ரூபானா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வண்டினா சர்வீஸ் ரெக்கார்டு PDF கொடுக்குறேண்ணா நான். 2013 model Coimbatore number single owner கண்டிஷனில் இருக்குதுண்ணா. விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 மட்டும்தானே நம்ம கேட்குறோம். வாங்கினா வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்கண்ணா.
ஓகே மக்களே, நம்ம கோயம்புத்தூர் இருகூர் அமைச்சக்கூடிய Viswa Cars பார்த்தீங்கன்னா எல்லா காருமே பார்த்தீங்கன்னா தரமான கார் இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொன்னாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் பார்க்கணும் அப்படின்னா கேட்டாவில் பார்த்துக்கலாம்ல.
கேட்லாக்கில் பார்த்துக்கலாம். கேட்லாக்கில் வந்து உங்களுக்கு இன்டீரியர்லேருந்து எல்லாமே ஒவ்வொரு வண்டிக்குமே கேட்லாக் பார்த்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ ஏன்னா வந்து கஸ்டமர் டயத்தை மிச்சம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் கேட்டாக்கில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னு ஓடி பார்த்து எடுத்துக்கலாம் இல்லைங்க.
கண்டிப்பாக எல்லா வண்டியுமே வந்து நீங்கள் ஒவ்வொரு வண்டியும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம்.
கம்பல்சரி பார்த்துக்கலாம். அதான் நான் ஹெல்த் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
ஹெல்த் ரிப்போர்ட்டு நீங்களே கொடுத்துறீங்களா?
எல்லா வண்டிக்குமே எல்லா வண்டியிலுமே நான் ஒவ்வொரு வண்டிக்குள்ளேயுமே ஹெல்த் ரிப்போர்ட் போட்டு வச்சுருக்கேன்னா அந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்லேருந்து எல்லாமே அதில் இருக்கணும்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நீங்கள் டீட்டெயில்ஸாக வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல சொன்ன மாதிரி ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. சிபில் டீப் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்க, மெக்கானிக் கொண்டு செக் பண்ணிக்கங்க, ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அழகாக புக் பண்ணிக்கலாங்க. வீடியோவில் பார்த்தா மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கார் இருக்குங்க. அதனால் டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நேராக விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நல்லா போவோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கண்ணா. Welcome to Viswa Cars. Thank you.